பகல்லே எப்படி தூங்குறான் பாரு. திங்க தூங்க திங்க தூங்க, இதான் வேலை. பாதாளத்தில் பன்னிக்குட்டி படுத்திருந்த மாதிரி.
சிம்ரன்.
என்ன சொல்றியா? என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கானே, இரு பக்கத்தில் போய் என்னன்னு கேட்போம்.
சிம்ரன், என் கனவுல வந்துட்டியா சிம்ரன்? உன்னைய பார்க்கறதுக்காக தான் சிம்ரன் பகல்ல கூட தூங்குறேன். என் பொண்டாட்டி உன்னைய பார்க்க விட மாட்றா சிம்ரன். நீ என்னை சிம்பு சிம்புன்னு சொல்கிறப்ப என் மனசுக்குள்ள நீ விடுவ பாரு ஒரு அம்பு. ஐயோயோ, இது தெரியாம என் பொண்டாட்டி காட்டு பண்ணிட்டேன், நான் மாட்டிக்கிட்டேன் சிம்ரன்.
எடு அந்த விளக்க மாத்த. யோ புருஷா, எந்திரியா முதல்ல, எந்திரியா.
யார் அது?
ஆ, உங்க ஒப்பத்தா, எந்திரியா முதல்ல.
யாரு? என் பொண்டாட்டி முனியம்மாவா? நான் வேற யாரோ நினைச்சேன்.
யோ முதல்ல எந்திரியா, எந்திரியா முதல்ல. கட்டில விட்டு முதல்ல எந்திரிச்சிக்கிட்டு வாயா.
முனியம்மா, கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிற, இரு வரேன்.
ஏயா நயன்தாரா மாதிரி பொண்டாட்டி நான் இருக்கேன், உனக்கு சிம்ரன் கேக்குதா? சிம்ரன்.
முனியம்மா, என் மேல தப்பு இல்லைம்மா. என் கனவுல சிம்ரன் அவதாம்மா வந்தா, என் மேல தப்பு இல்லைம்மா.
யோ உன்னைய கொன்னே புடையும் பாத்துக்க. நீ கனவு கண்டுட்டு அவன் உன் கனவுல ஆட்டிக்கிட்டு வந்தான்னு என்கிட்டே வந்து சொல்றியா? பிச்சு புடையும் பிச்சு உன்னைய.
முனியம்மா, இப்படி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாத முனியம்மா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது முனியம்மா.
யோ நீ பண்றதே கேடு கெட்ட வேலை, இதுல என்னைய கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு வேற சொல்றியா? நீ அப்படித்தானே ஏன் நடந்துக்கிற? இங்க பாரியா, நீ பண்ண வேலைக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு உனக்கு சோறு தண்ணி எதுவும் கிடையாது. முக்கியமா நீ குளிக்கவே கூடாது. இதே ட்ரெஸ்ஸோடய அல சொல்லிட்டேன். அவ வந்தாலும் வாந்தி எடுத்துட்டு போட்டோம் உன்னைய பார்த்துட்டு. சீ மொகரை பாரு, வயசுக்கு தகுந்த வேலையா பண்ற நீ?
முனிமா முனிமா, இனிமேல் கனவே காண மாட்டேன் முனியம்மா, என்னை மன்னிச்சிரு முனியம்மா.
இங்க பாரியா, நீ பண்ண வேலைக்கு நான் ஒரு தண்டனை கொடுக்க போறேன், நல்லா கேளு. இன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்கு நீ என்னைய பார்க்கும்போதெல்லாம் என் பொண்டாட்டி முனியம்மா நயன்தாரா மாதிரி இருக்கா, என் பொண்டாட்டி முனியம்மா நயன்தாரா மாதிரி இருக்கா இப்படி நீ சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டேன். இதுதான் நான் கொடுக்குற தண்டனை உனக்கு. ஆரம்பி, இப்ப இருந்தே சொல்ல ஆரம்பி.
சரி முனியம்மா, என் பொண்டாட்டி முனியம்மா சிம்ரன் மாதிரியே இருக்கா, என் பொண்டாட்டி முனியம்மா சிம்ரன் மாதிரியே இருக்கா.
எடு விளக்க மாத்த அன்னைக்கு. இங்க வாயா மத, இங்க வாயா பக்கத்துல. இனிமேல் இப்படி பேசுவியாயா? பேசுவியா? இனிமேல் இப்படி பேசுவியா?
ஐயோ முனியம்மா விடுமா, கை வலிக்குது முனியம்மா, விடுமா, என் கை உடஞ்சிரும் போல முனியம்மா, இனிமேல் பேச மாட்டேன் முனியம்மா. என் பொண்டாட்டி முனியம்மா நயன்தாரா மாதிரி இருக்கா, என் பொண்டாட்டி முனியம்மா நயன்தாரா மாதிரி இருக்கா.
அப்படி சொல்லு. இனி உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை மட்டும்தான் வரணும். வேற ஏதாவது வந்துச்சு கை காலை முறிச்சு போடுவேன், முறிச்சு போ.